இது piles என்கின்ற மூல நோயை இந்த குப்பைமேனி செடியை வச்சு கூட சரி பண்ணலாமா? அட ஆமாங்க, நம்ம எல்லாமே பொதுவாகவே இந்த குப்பைமேனி செடியை தோல் சம்பந்தப்பட்ட நோய்க்கு மருந்தாகவும் அதோடைய சாரை சளிக்கு ஒரு மருந்தாகவும் பயன்படுத்தி இருக்கோம். ஆனா இந்த குப்பைமேனி செடியை வச்சு பைல்ஸுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இப்ப நானும் அப்படி ஒரு சூப்பரான ட்ரீட்மெண்ட்டை தான் எங்க பசங்களுக்கு சொல்லி தரலாமேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு குப்பைமேனி செடியை புடுங்கி எடுத்துன்னு கிளம்பிட்டேன். முதல்ல இது மாதிரி குப்பைமேனி செடியிலிருந்து அதோடைய தழையை மட்டும் தனியா இது மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்புல வானலை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊத்தி கடுகு, வெங்காயம், கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, இது கூடவே நாலு உப்பு கல்லையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஞ்சி வச்சிருக்கிற குப்பைமேனி தழையை நல்லா கத்தியை வச்சு துணு துணுக்கா கட் பண்ணி தண்ணியில அலசி அதுல போட்டுடணும். இது கூடவே கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் இருந்தா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைனாக்கா இது மாதிரி ஒரு முட்டையை உடச்சி ஊத்தி நல்லா கிண்டுனாக்கா நமக்கு தேவையான குப்பைமேனி பொரியல் ரெடி. என்னடா பைல்ஸுக்கு மருந்து சொல்றேன்னு சொல்லிட்டு குப்பைமேனியை வச்சு பொரியல் பண்ணி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க. இது மாதிரி குப்பைமேனியை பொரியல் பண்ணி சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புல எந்த ஒரு கழிவுமே தங்காது. அது மட்டும் இல்லாம இது மாதிரி குப்பைமேனியை பொரியல் பண்ணி சின்ன பசங்க சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு வயிற்று பூச்சி கூட இருக்காது. முக்கியமா இது மாதிரி குப்பைமேனியை தொடர்ந்து பொரியல் பண்ணி நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வந்தாக்கா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பௌத்திரமா இருந்தாலும் சரி, மூலமா இருந்தாலும் சரி, அப்படி ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே அவங்களுக்கு வராது. ஆனா இது மாதிரி குப்பைமேனியை பொரியல் பண்ணி சாப்பிடும் போது காரம் கொஞ்சம் கம்மியா சேர்த்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு பாருங்க. உண்மையாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய piles என்கின்ற மூல நோய் பிரச்சனை கண்டிப்பா இருக்கவே இருக்காது. அப்புறம் நீங்க யாரெல்லாம் இது மாதிரி குப்பைமேனியை பொரியல் பண்ணி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.